வணக்கம். இன்றைக்கி ரசப்பொடி செய்யலாங்க. ரசப்பொடி செய்கிறதுக்கு ஒரு கப்பில் துவரம் பருப்பு எடுத்துக்கிறேங்க. இதை வறுத்துக்கலாங்க. துவரம் பருப்பு வறுத்தாச்சுங்க. இதை தட்டில் மாற்றிக்கலாங்க. இந்த குட்டி கப்பில் தாங்க வறுப்படுத்தேன். இதுலேயே கொத்தமல்லி எடுத்துக்கலாங்க. அரை கப் கொத்தமல்லி விதை எடுத்துருக்குறேங்க. இதை வறுத்துக்கலாங்க. நான் அரை கப் போடுறேன். உங்களுக்கு கொத்தமல்லி நிறையா பிடிக்கும்னா ஒரு கப் போட்டுக்கலாங்க. ஒரு கப் சீரகம் போடுறேங்க. லைட்டாக சூடு பண்ணால் போதுங்க, ரொம்ப வறுக்க வேண்டியதில்லை. சீரகம் வறுத்தாச்சு, எடுத்துக்கலாங்க. மிளகு ஒரு கப் போட்டுக்கிறேங்க. மிளகு வறுத்தாச்சுங்க. நல்லா வாசம் வருதுங்க. மிளகு எடுத்துக்கலாங்க. இந்த கப்பால் அரை கப் வர மிளகா போடுறேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா போட்டுக்கலாங்க. மிளகாயை ஒடிச்சு போடணுங்க. அப்போ தான் நல்லா டக்குன்னு வறுபடும். அது கூடயே கருவேப்பிலை ஒரு கைப்பிடி போட்டுக்கலாங்க. இந்த கருவேப்பிலை நல்லா தண்ணியில் அலசி காய வச்சதுங்க. கருவேப்பிலை மிளகாய் நல்லா வறுத்தாச்சுங்க. நல்லா கலகலன்னு சத்தம் வருதுங்க. இந்த மாதிரி வறுக்கணுங்க. இதையும் எடுத்துக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. இந்த சூட்லேயே ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாங்க. ரசப்பொடிக்கு நல்லா வாசமாக இருக்குங்க. இந்த வடச்சட்டி சூட்லேயே லைட்டாக வறுத்தா போதுங்க. ரசப்பொடிக்கு எல்லாம் வறுத்தாச்சுங்க. கொஞ்சம் இது சூடு ஆறணுங்க. ஆறின பின்னாடி அரைச்சிட்டு வரலாங்க. நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வரலாங்க. இந்த ஜாரில் நிறைய செய்யக்கூடாதுங்க ரசப்பொடி. கொஞ்சமாக ஒரு 15 நாளைக்கு இல்லைன்னா ஒரு மாதத்துக்கு வர மாதிரி தாங்க ரசப்பொடி செய்யணும். அப்போ தாங்க நல்லா வாசமாக இருக்கும். நம்ம நிறைய செஞ்சோம்னா இந்த வாசம் வராதுங்க, ரசம் வாசம். ரசப்பொடி அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. கொஞ்சம் நர நரன்னு அரைக்கணுங்க, நைஸாக அரைக்கக்கூடாதுங்க.
ரசப்பொடியை இந்த குட்டி சம்படத்தில் போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரசப்பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா வாசமாக கம கமன்னு இருக்குங்க. ரசம் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கடுகு எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு பூண்டை தட்டி போட்டுட்டு அதுக்கப்புறமா புளி தக்காளி எல்லாம் கலந்து ஊற்றி விட்ட பின்னாடி 2 ஸ்பூன் இந்த ரசப்பொடி போடணுங்க. இதை போட்டுட்டு இது கூடயே மஞ்சள் பொடியும் பெருங்காய பொடியும் போடணுங்க. அப்புறம் மல்லி கருவேப்பிலெல்லாம் போட்டு கொதி வர்றதுக்கு முன்னாடி லைட்டாக நுர கட்டின உடனே இறக்கிட்டா ரசம் நல்லா ஜம்முன்னு இருக்குங்க, வாசமாக இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோ தாங்க, ரசப்பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.